உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடமாகப்பட்ட இந்த வருடத்தில் மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பயன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மார்ச் மாதம், இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் கும்பத்தில் இருக்கக்கூடிய அமைவு, மாத கோள்களாகப்பட்ட சூரிய பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பரிமாற்ற யோகத்தில் குரு வீட்டில் சுக்கிரனும், சுக்கிரன் பகவான் வீட்டில் குரு பகவானும். அப்போ பரிமாற்ற யோகம் இந்த மேசத்திற்கு இரண்டு பிளஸ் பனிரெண்டாம் பதினோ பனிரெண்டாம் பாவம். அப்போ இந்த இரண்டு பாவாதிபதி பரிமாற்ற யோகத்தில் இருக்கக்கூடிய அமைவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருட கோள்களாகப்பட்ட சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட sani peyarchi ஆகக்கூடிய தருணத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா இது ஃபைனல் ஸ்டேஜ். இந்த இடத்தை விட்டு சனி பகவான் உங்களுக்கு வந்து விரயச்சனியாக வந்து நிற்கக்கூடிய ஒரு இறுதி கட்டத்தில் இருக்கார். அடுத்தது ராகு கேதுக்கள், மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும். அப்படி இந்த கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட அம்சத்தை உண்டாக்கும்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைவு இந்த மாதம். அப்போது உங்களுடைய லக்ன ப்ளஸ் உங்களுடைய ராசியினுடைய பாவாதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்கார். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஹைலைட் தான். ஏன்னா உங்களுடைய மனசு, உங்களுடைய ஆற்றல் ப்ளஸ் தைரியம், துணிச்சல், வெற்றிக்குரிய இடத்துல உங்களுடைய ராசியினுடைய அதிபதி வந்து நிற்கக்கூடிய அமைவு. இது ரொம்ப அருமையான அமைவு. உங்களுடைய ராசி மட்டும் இல்லாமல் உங்களுடைய மதிகாரகன், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைவு. இந்த மாதத்தில் குறிப்பாக சூரிய பகவானை தான் இந்த மார்ச் மாதத்தில் நம்ம மெயினாக எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைவு தான் உங்களுக்கு ஒரு ஹைலைட். அப்போது இந்த அமைவுகளை ஆத்மகாரகன் சூரியனும் உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்கிறாரு, அதனுடன் சனி பகவானும் இணைந்து இருக்கிறாரு. அப்போது இந்த ஸ்தான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பிரதிபலனை அடையக்கூடிய நேரமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா மேஷராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. இருக்கா இருக்கு, இல்லையே இல்லை, இவ்வளோதான். பிடிச்சதுன்னா எவ்வளோ தூரம்னாலும் இறங்கி அவங்களுக்காக ரிஸ்க் எடுப்பீங்க. பிடிக்காட்டி அழகாக வெளியில் வந்துடுவீங்க. தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. வைராகியத்துக்கு மீறி எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. வைராகியத்துக்கு ஒருத்தரை பிடிக்காம ஒதுங்கிட்டீங்கன்னா அப்புறம் மீண்டும் இணையிறது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. அப்படி எதுலேயுமே ஒரு நேர்கோட்டில் நிற்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த செவ்வாய் பகவான். எதுலேயும் முன்னோடியாக இருப்பீங்க, மற்றவங்க பிரச்சனைக்கு முன்னாடி போய் நிற்பீங்க. உங்களால் எத்தனையோ நன்மைகள் அடைஞ்சவங்க தான் இருப்பாங்களே தவிர கெட்டவங்க இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சிரமங்களுக்கு ஆளாகி வந்தீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பகவானுடைய காரத்துவம் எப்படின்னா நேர்மை மட்டும் கிடையாது, உண்மை மட்டும் கிடையாது. ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக கொடுக்கணும். நாணயத்தையும் நம்பிக்கையும் கட்டி காப்பாற்றுவீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்கள். ஆனால் அது என்னவோ என்ன நேரமோ தெரியல, இடைப்பட்ட கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருந்தாலும் உங்கள் முயற்சியில் உங்களை தவிர வேற யாராலையும் அதை ஸ்டாண்ட் பண்ணியிருக்க முடியாது, இவ்வளோ பேலன்ஸ் கொடுத்துருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு விதத்தில் பிரச்சனை வரலாம், ஒவ்வொரு விதத்துலையும் வரக்கூடாது. அப்படி ஒவ்வொரு விதத்துலையும் சந்திச்சவங்க யாருன்னா மேஷராசி அன்பர்கள் தான். உங்களை வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலை, உங்களை நீங்கள் ரொம்ப அபிப்பிராயம் வச்சவங்க உங்களை புரிஞ்சிக்காம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி விலகி நிற்கக்கூடிய நிலை. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் யார் நமக்கு வேண்டியவங்க நம்மளுக்கானவங்க நினச்சிங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணால் அதனுடைய வழி வேதனை எப்படி இருக்குன்றது அது மேஷராசி அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும். நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வந்துட்டீங்க. இப்படி இந்த பாதிப்புகளோட நீங்கள் பட்ட அவமானங்களும் அதிகம். அந்த அவமானங்கள் எந்த விதத்துலனா சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர் மட்டுமல்லாமல் நட்பு ரீதியிலையும் பாதிக்கப்பட்டீங்க. நிறைய மேசராசி அன்பர்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டு அன்புக்காக கட்டின மனைவிக்காகவும் மேஷராசி பெண்கள் கணவருக்காகவும் எவ்வளவோ விட்டு கொடுத்து வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவும் எவ்வளோ இறங்கி போகணுமோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து மேனேஜ்மெண்ட் பண்ண உங்களுக்கு இன்னைக்கு செய்யாத தவறுகளுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட மேச ராசி அன்பர்களுக்கு இப்போ சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானம், அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய பஞ்சம நான்காம் பாவத்தில், அதாவது உங்களுடைய டைரக்டா அவருடைய உங்களுடைய நான்காம் பாவாதிபதியை அவர் பார்க்கிறார். இந்த நான்காம் பாவம்ன்றது ஒருத்தருக்கு அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு மட்டுமல்லாம வண்டி, வாகனங்கள், வீடு, சொத்துக்கள் சார்ந்த இடமும். அப்போ இந்த நான்காம் பாவத்தை பஞ்சமாதிபதி பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா, இந்த மாதத்துல நிறைய பேர் மேஷராசி அன்பர்கள் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளோ, பூமியை சார்ந்து வீடு கட்டக்கூடிய அமைவுகளோ, ஏற்கனவே டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரி செய்யக்கூடிய நிலைகளோ உண்டாக்கிடுவீங்க. அதுலேயும் அந்தஸ்திற்குரிய வேலை தொழில் சார்ந்த ரீதியில மாற்றங்கள் உருவாக்கிடுவீங்க. குறிப்பாக மேஷராசி அன்பர்கள் தொழிலில் நிறைய சரிவுகளை சந்திச்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, தொழிலால நிறைய கடன் சுமைகளை சுமக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷமே கெடக்கூடிய நிலைகள் எல்லாத்துக்கும் ஒரு ஆளாகக்கூடிய நிலை. அப்ப இந்த நிலையில இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இந்த சூரிய பகவானுடைய பார்வையால் உங்க வாழ்க்கையில தொழில நல்ல ஒரு அந்தஸ்தை உருவாக்க போறீங்க, வளர்ச்சிக்குரிய பாதையை வகுக்க போறீங்க. ஏன்னா தொழில ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கை கொடுக்குது, அது நட்பு ரீதியிலேயோ பார்ட்னர்ஷிப் ரீதியிலேயோ இல்லை வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியிலையோ உங்களுக்கு வந்து உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதியில் இருந்த பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாக்க போறீங்க. தொழிலில் நல்ல ஒரு கிரிப் கிடைக்க போகுது. வேலையில இருந்த சிக்கல்கள் என்னன்னே தெரியல, இதெல்லாம் சரி பண்ண முடியுமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பட் அழகா எனக்கு டேலி ஆயிடுச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படக்கூடிய நிலையை உருவாக்கிடுவீங்க. வைராகியத்துக்கும் வாழ்க்கையில தன்மானத்துக்கு பங்கம் வந்தால் அதை பார்த்து நீங்கள் நிற்கக்கூடிய மனிதர் கிடையாது. இந்த மேஷராசி அன்பர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி உங்களுடைய நேம் டேமேஜ் ஆகக்கூடிய அளவுக்கு விட மாட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் நடந்த சூழ்ச்சிகளால் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள், ஏன்னா உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது போட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பலவிதமான இடைஞ்சல்களை உண்டாக்கி நீங்கள் வந்து டைவர்ட் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களை குறையாக பேசி உங்களுடைய மைண்டை டைவர்ட் ஆகிற அளவுக்கு சில சூழ்ச்சிகளால் நிறைய விஷயங்கள் மூட் அவுட் ஆகக்கூடிய அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. இந்த சந்திப்பிலிருந்து இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க, ஒரு பதிலடி கொடுத்து ஒரு நல்ல ஒரு இலக்கை அடையிறதுக்கு உண்டான வேலையில் ப்ரமோஷன் ப்ரமோஷன் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு மேசராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மூவ் பண்ணுங்க. அதுலேயும் டெம்பரவரியாக வேலையில் இருக்கிறீங்கன்னா பர்மனண்டடுக்கான ஒரு நல்ல சான்சஸும் உங்களுக்கு உண்டு. ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லணும், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதி பதினோராம் பாவத்திலிருந்து இப்போ பெயர்ச்சி ஆகிறார். அதிகபட்சம் இந்த சனி பெயர்ச்சிக்கு இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் தான் உங்களுக்கு இருக்குது. அப்போது இந்த சனி பெயர்ச்சிக்குள்ள எப்பவுமே சனி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பாரு. இந்த நேரத்தில் அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. இன்னும் அந்த சனி பெயர்ச்சி அங்கே போனதுக்கப்புறம் அந்த சனி பகவானால் என்னென்ன உங்களுக்கு பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாக்கணுன்றதை அடுத்த காணொலியில் இந்த sani peyarchi பற்றி உங்ககிட்ட நான் பேசுகிறேன். அதே சமயம் இந்த சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து போகிற இந்த நேரத்தில் நூறு சதவீதம் வேலையில் ஒரு நல்ல மாற்றமும் இனம் புரியாத ஒரு நல்ல இலக்கையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை உண்டாக்கிட்டு போயிடுவார். ரொம்ப நாளாக sani peyarchi லாபஸ்தானத்துக்கு வந்தும் நான் பிரச்சனையே சந்திச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி போகிற நேரத்தில் ஒரு நல்ல ஒரு டேர்னிங்கை உண்டாக்கிடுவார். அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நல்ல போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஏன் இதை நான் மீண்டும் சொல்கிறேன்னா, நமக்கு வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, நிறைய முயற்சிகள் எடுத்தீங்க, எடுத்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய அமைவுகளால் அந்த வாய்ப்புகள் தட்டி போயிடுச்சு. இப்போ ரிஸ்க் எடுத்தீங்கன்னா இந்த நேரத்துக்கும் அமைவுகளுக்கும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும், சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சான்ஸ். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார், குரு பகவானோட பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய திறமை, டேலண்ட், ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லை, புது முயற்சிகள், புது புது ரிஸ்க், அதாவது ஒரு பிஸ்னஸோ அதே நேரத்தில் ஒரு வேலையிலையோ எடுக்கிறவங்க, வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் மூவ் பண்ணிங்கன்னா அதற்குரிய பலனை நீங்கள் அடையக்கூடிய நேரமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்திலே குரு பகவான் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. அப்போது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம். அதே நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட, அதாவது பங்கு சந்தைகள், இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலகட்டங்கள் நிறைய ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருந்தாலும் சிலருடைய வாழ்க்கையில் நம்ம யாருக்கும் பாவம் செய்யலை, ஆனால் நமக்கு ஏன் இந்த நிலைமை இவ்வளோ பாதிப்புகளுக்கு ஆளானதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நினச்சவங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகளை சந்தித்து இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி மீண்டும் இது எப்படி சரி பண்ண முடியுமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்தில் ஆளாகக்கூடிய நிலை மேஷராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனையை சரி செய்திடுவீங்க. பஞ்சமாதிபதி நான்காம் வீட்டை பார்க்கறதுனால பிள்ளைகளால் நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கும். உங்களுடைய பேச்சை மீறி பிள்ளைகள் சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை விட்டு வெளியில் வருவீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பனிரெண்டாம் பாவம் பலம் பெற்று இருக்கு. பனிரெண்டாம் பாவம்ன்றது சுக்கிரன் உச்சம் பெறுவது மட்டுமல்ல, அந்த வீட்டிற்கு அதிபதி பரிமா பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நேரம் உங்களுக்கான ஒரு நேரம். சில முக்கியமான வேலைப்பாடுகள், முக்கியமான விஷயங்கள் இந்த நேரத்தில் நல்ல முடிவு எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். ஏன்னா உங்களுடைய ராசினுடைய அதிபதி மூன்றாம் பாவத்தில் நிற்கிறாரு. பட் அவர் வந்து மூன்றாம் பாவத்தில் நிற்கும் பொழுது உங்களுடைய நல்ல டேலண்டான சில ஐடியாஸ் வரும். நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பட் மனசுக்கு அதிபதி புதன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்து நிற்கிறார். அப்போது அறிவு சரியான வழியை காட்டினாலும் உங்களுடைய மனசில் சில குழப்பங்கள் உண்டாகும். அந்த குழப்பங்கள் வந்து அதை செய்ய தடையாகும். அதனால் அந்த தடைகளை மீறி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். அதே நேரத்தில் திடீர் திடீர்னு சிலர்கிட்ட நீங்கள் எதையோ பேச கூப்பிடுவீங்க, அவங்க ஏதோ ஒரு ஐடியா கொடுப்பாங்க, சார் அதை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு உடனே வாக்கு கொடுத்துறாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுங்க. அதே போல் உங்களை சுற்றி இருக்கிற உங்களுக்கு வேண்டியவங்க யார் எவ்வளோ ஐடியா கொடுத்தாலும் ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாமா, இல்லை அதில் இன்வெஸ்ட்மெண்ட் போகலாமா போடலாமா, இல்லை இந்த வேலையை நம்ம தொடங்கலான்னு என்ன சொன்னாலும் நின்று நிதானமாக தெளிவாக யோசித்து ஒரு மூணு நாள் இல்லை ஒரு வாரம் நல்லா யோசித்து இதனுடைய ஒர்த் என்னன்றது தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் இறங்குங்க. ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அடுத்தது சனி பகவானது பெயர்ச்சி ஒரு புறம் இருக்குது, அது மனசில் வைங்க. அதை சார்ந்து இன்னும் நீங்கள் அடுத்தடுத்து என்ன செய்தாலும் நல்லது, எந்த ரூட்டில் நீங்கள் இறங்குனா நல்லதுன்றது அடுத்த காணொலியில் சனி பெயர்ச்சியில் நான் உங்களுக்கு தெளிவாக விவரமாக சொல்கிறேன். மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் அவசியம். அந்த திசா புத்திகள் பொறுத்து தான் இப்போ நான் சொன்ன பலன்கள் பொறுத்து சிலருக்கு இன்னும் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகலாம், சிலருக்கு இன்னும் டவுன் ஆகலாம். அதற்கு காரணம் உங்கள் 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 சுய ஜாதகம். அந்த சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைவுகள், இதே சனி பகவான் அந்த இடத்துல எத்தனை பரல்களோடு இருக்கிறாரு, இந்த திசா புத்திகள் எது நடக்குதுன்றதை பொறுத்து இருக்குது. அதனால் ஜாதகத்தை பார்க்கணும், பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து முயற்சிகள் சக்ஸஸ் அடைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.